ஹோமியோபதி மருத்துவம் இதை கண்டுபிடித்தவர் டாக்டர் ஹானிமான் அவர்கள். இந்த ஹானிமான் அவர்கள் யார் என்று நீங்கள் பார்த்தீர்களேயானால், அவர் ஒரு MD படித்த ஆங்கில மருத்துவர். ஆகவே அவர் ஏன் ஹோமியோபதி என்ற ஒரு மருத்துவத்தை கண்டுபிடித்தார்? ஆங்கில மருந்துகளில் சைடு எஃபெக்ட், ரியாக்ஷன் இதெல்லாம் நிறைய இருக்குது. இப்பவும் நம்ம பார்த்துட்டு வர்றது தான். அதிலிருந்து இந்த மக்கள் எப்படி விடுதலை அடைய வேண்டும், ஒரு சுகமான நல்ல கெடுதி இல்லாத மருத்துவத்தை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு உருவாக்கியது தான் ஹோமியோபதி. அவர் அதை உருவாக்கும் போது பெரிய கஷ்டப்பட்டார். ஏன்னா ஒரு நல்ல காரியம் செய்யும்போது பல இடைஞ்சல்கள் வரும். அவர் ஜெர்மனியிலிருந்து பிரான்சுக்கு விரட்டப்பட்டார். இருந்தாலும் ஜெர்மனியிலும் பிரான்ஸ்லேயும் இன்று ஹோமியோபதி நன்றாக வளர்ச்சி அடைந்திருக்கிறது. ஆகவே ஹோமியோபதி மருந்து நீங்கள் சாப்பிட்டீர்களே ஆனால் உங்களுக்கு சைடு எஃபெக்ட் வராது, ரியாக்ஷன் வராது, ப்ரெஷர் வராது, சுகர் வராது, கிட்னி பாதிக்காது, காது ஒரு பக்கம் இழுத்துட்டு போகாது. இந்த மாதிரியான நிலைகள்லாம் இல்லாமல் நீங்கள் உங்கள் குழந்தைகளையும் நீங்களும் பாதுகாப்பாக வளர வேண்டும் என்றால் நான் தொடர்ச்சியாக ஹோமியோபதி மருந்து பற்றி சொல்லுகிறேன். அதை கேட்டு அந்த ஹோமியோபதி மருந்தை நீங்கள் சாப்பிட்டீர்களே ஆனால் நீங்களும் உங்கள் குழந்தைகளும் உங்கள் சந்ததிகளும் நன்றாக இருக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.